இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வர்த்தக சபையில் நடைபெற்ற கண் மருத்துவ முகாம் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அரசு விழாவில் வார்த்தை மோதலில் ஈடுபட்ட மல்லாடி கிருஷ்ணாராவ், கொல்லப்பள்ளி அசோக் ஏனாமில் பரபரப்பு. அரசு விழாவில் மல்லாடி அசோக் வார்த்தை மோதல். புதுச்சேரி அரசு மீன்வளத்துறை சார்பில் ஏனாம் பிராந்தியத்தில் மீனவ சமுதாயத்தை சேர்ந்த முதியவர்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பேசிய தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கொல்லப்பள்ளி அசோக், முன்னாள் எம்எல்ஏ மல்லாடி கிருஷ்ணாராவ் என கூறியுள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பேசிய மல்லாடி கிருஷ்ணாராவ், நான் தற்பொழுது புதுச்சேரி அரசு டெல்லி சிறப்பு பிரதிநிதி என்றும் அமைச்சருக்கு இணையான பதவியில் உள்ளதால் என்னை முன்னாள் எம்எல்ஏ என சிறுமைப்படுத்த முடியாது என்றும் அசோக் எம்எல்ஏவை சமோசா, ஜிலேபி என விமர்சித்து மேடையிலேயே பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் வர்த்தக சபை சார்பில் நடைபெற்ற இலவச கண் மருத்துவ முகாமை சபாநாயகர் செல்வம் தொடங்கி வைத்தார். இதில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட வணிக நிறுவனங்களைச் சேர்ந்த ஊழியர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். புதுச்சேரி வர்த்தக சபை சார்பில் இலவச கண் பரிசோதனை முகாம் வர்த்தக சபை அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. கண் பரிசோதனை முகாமில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் முகாமை தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் பார்வை குறைபாடு, கண் கண்ணாடி பரிசோதனை, கண் புரை மற்றும் கருவிழி படல பிரச்சினைகள், கண் அழுத்த நோய், சர்க்கரை நோய், விழித்திரை பாதிப்பு, கண்ணில் ஏற்படக்கூடிய தொற்றுக்கள், இரத்த அழுத்தம், சர்க்கரை பரிசோதனை உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சைகளும் ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. முகாமில் வர்த்தக சபை தலைவர் குணசேகரன் தலைமையில் நடைபெற்ற கண் மருத்துவ முகாமில் வர்த்தக சபை உறுப்பினர்கள் மற்றும் அவரவர் குடும்பத்தினர், வணிக பெருமக்கள், வணிக நிறுவனங்களில் பணியாற்றும் ஊழியர்கள், பொதுமக்கள் என சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். புதுச்சேரி டேக்வாண்டா விளையாட்டு வளர்த்தெடுக்கும் வகையில் இந்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகமானது புதுச்சேரி ஒலிம்பியன் டேக்வாண்டா சங்கத்தினை அங்கீகரித்து கடிதம் அளித்துள்ளது. இதனை இந்த சங்கத்தின் தலைவரான அரசு கொறடா ஆறுமுகம் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் கொடுத்து புதுச்சேரியில் டேக்வாண்டா விளையாட்டை அங்கீகரித்து ஊக்குவித்து வளர்த்தெடுக்க உதவி செய்ய வேண்டும் என்று கடிதம் அளித்து கேட்டுக்கொண்டார். அப்பொழுது சங்கத்தின் செயலர் தினேஷ்குமார், துணை செயலாளர் ஜெனோ பெர்னார்ட், சங்க நிர்வாகிகள் தமிழரசன், ஹேமசங்கர் மற்றும் புதுச்சேரியில் டேக்வாண்டா விளையாட்டை வளர்த்தெடுக்கும் வகையில் பயிற்சியாளர் ராஜ்மோகன் ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் தேசிய அளவில் பள்ளிகளுக்கிடையே நடைபெற்ற டேக்வாண்டா போட்டியில் புதுச்சேரியில் இருந்து முதன்முறையாக வெண்கலப் பதக்கம் வென்ற கதிர்காமம் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவி பிரதீக்ஷா பதக்கம் மற்றும் சான்றிதழை முதலமைச்சரிடம் காண்பித்து வாழ்த்து பெற்றார்.
மங்களம் சட்டமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்த இந்திய பாதுகாப்பு படை மற்றும் மத்திய அரசிற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தேசிய கொடி ஏந்திய ஊர்வலம் நடைபெற்றது. காஷ்மீர் பகல்காம் பகுதியில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்த அப்பாவி பொதுமக்களுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பதிலடி கொடுத்து தீவிரவாதிகளையும் அவர்களின் முகாம்களையும் அடித்து ஒழித்த நமது இந்திய இராணுவத்திற்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையிலும் தேச ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாகவும் மங்களம் தொகுதி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தொகுதி தலைவர் சபரி கிரீசன் தலைமையில் முன்னாள் ராணுவ வீரர்கள், பொதுமக்கள், மகளிர் மற்றும் இளைஞர்களுடன் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் தேசிய கொடி ஏந்திய ஊர்வலம் வில்லியனூர் மாதா கோவிலிலிருந்து துவங்கி கோட்டைமேடு வழியாக தேசிய நெடுஞ்சாலை வரை ஊர்வலம் நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் ஓம் அனிதா முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர் ஆனந்தன், மாநில விவசாய அணி துணைத் தலைவர் எம் எஸ் பெருமாள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பி ஆர் டி பிரபு, முன்னாள் தொகுதி தலைவர் ஆறுமுகம், மாவட்ட நிர்வாகிகள் சண்முகம், வேதகிரி, அமிர்தராஜன், கந்தன் மற்றும் மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தொகுதி பொதுச் செயலாளர் கணேஷ் செய்திருந்தார். அரியாங்குப்பம் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலயத்தில் தீமிதி பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. அரியாங்குப்பம் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலயத்தின் பிரம்மோற்சவ தீமிதி திருவிழா கொடியேற்ற நிகழ்ச்சி நேற்று இரவு நடைபெற்றது. மேலும் நேற்று காலை சங்கராபரணி நதிக்கரையில் புனித நீர் திரட்டி மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து தீபாராதனைகள் காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாலை ஸ்ரீ தூரடி ஐயனார் கோவிலில் குதிரை விடுதல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து புத்துமண் எடுத்தல், எல்லை கட்டுதல் நிகழ்ச்சிகள் நிறைவு செய்து இவ்வாலயத்தில் உள்ள கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்து கொடியேற்ற நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். மேலும் தங்கவேல் பாஞ்சாலி அம்மாள் குடும்பத்தினர்கள் உபயத்தில் நடைபெற்ற விழாவில் காங்கிரஸ் சிறப்பு அழைப்பாளர் தனபால், முன்னாள் கொம்யூனியன் பஞ்சாயத்து சேர்மன் ஆனந்தன், மாநில காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி, முன்னாள் வட்டார காங்கிரஸ் தலைவர் சிவராமகிருஷ்ணன் உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் ஆலய நிர்வாக அதிகாரி கமலஜோதி, முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட விழா குழுவினர்கள், பொதுமக்கள் இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். கிருமாம்பாக்கத்தில் அமைந்துள்ள விநாயகா மிஷனின் puducherry வளாகத்தில் உள்ள கூட்டு சுகாதார அறிவியல் பள்ளியில் போக்குவரத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. சாலை பாதுகாப்பு, போக்குவரத்து விதிமுறைகள் மற்றும் பொறுப்பான பயண நடைமுறைகள் குறித்து மாணவர்களுக்கு கல்வி கற்பிப்பதே இந்த முயற்சியின் நோக்கமாகும். இந்த அமர்வுக்கு மூத்த காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திருப்பாதி மற்றும் காவல் கண்காணிப்பாளர் மோகன்குமார் ஆகியோர் தலைமை தாங்கினர். இந்நிகழ்வில் புதிய குற்றவியல் சட்டங்களின் கீழ் பாதிக்கப்பட்டவர்களை மையமாக கொண்ட விதிகளின் முக்கிய அம்சங்களும் எடுத்துரைக்கப்பட்டன.
போக்குவரத்து பாதுகாப்புடன் சட்ட விழிப்புணர்வின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார். திட்டத்தின் ஒரு பகுதியாக பாதுகாப்பான சவாரி பழக்கம் மற்றும் செயலில் பங்கேற்பை ஊக்குவிக்க மாணவர்களுக்கு பத்து தலைக்கவசங்கள் மற்றும் பத்து குவளைகள் உட்பட பரிசுகள் வழங்கப்பட்டன. வில்லியனூர் அருகே தமிழக பகுதியான பெரம்பை கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் பார்சாகை வார்த்தல் மற்றும் செடல் திருவிழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் வில்லியனூர் அருகே உள்ள தமிழக பகுதியான பெரம்பை கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் பார்சாகை வார்த்தல் மற்றும் செடல் திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. காலையில் ஸ்ரீ ஏழை மாரியம்மனுக்கு சந்தன அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சியில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் மற்றும் கஞ்சினை ஊற்றி தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றி நேர்த்தி கடனை செலுத்தினர். தொடர்ந்து ஆலயத்தில் மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் மாலையில் செடல் திருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு செடல் தரித்து தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து இரவு மின் அலங்காரத்துடன் ஏழை மாரியம்மன் சுவாமியின் வீதி உலா நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் வீடுதோறும் சுவாமிக்கு படையலிடப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் இரவு பண்ருட்டி குமாரபுரம் பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ் நாடக ஆசிரியர்களின் தெருக்கூத்து நாடகம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பெரம்பை கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக பதிலடி கொடுத்த இந்திய பாதுகாப்பு படைகளின் வெற்றியை பறைசாற்றும் வகையில் வில்லியனூர் தொகுதி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக பதிலடி கொடுத்து பழி தீர்த்த நமது இந்திய பாதுகாப்பு படைகளின் வெற்றியை பறைசாற்றும் வகையில் வில்லியனூர் மாட வீதியை சுற்றி வில்லியனூர் தொகுதி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. வில்லியனூர் தொகுதி தலைவர் சுந்தர் ஏற்பாட்டில் நடந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார் மற்றும் மாவட்ட தலைவர் ஓம் அனிதா கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இதில் முன்னாள் தொகுதி தலைவர் தட்சிணாமூர்த்தி, மாநில சிறப்பு அழைப்பாளர்களான முகமது யூனஸ், கண்ணபிரான், வீரமுத்து மற்றும் தொகுதி பொதுச் செயலாளர் ராஜவேல், தொகுதி நிர்வாகிகள் தமிழரசன், வீரமுத்து, முரளிதரன், சுப்பிரமணி, ஸ்ரீனிவாசன், குணா, மாவட்ட பொதுச் செயலாளர்கள் கனகராஜ், சண்முகம், மாவட்ட துணைத் தலைவர் பாண்டுரங்கன், மாவட்ட செயலாளர் உதயகுமார், மாவட்ட பொருளாளர் அமிர்தராஜன், நிர்வாகிகள் மற்றும் ஏ பி வி பி மாணவ அமைப்பினர், பொதுமக்கள் என இருநூற்றுக்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர். புதுவையின் உதயம் அறக்கட்டளையின் நிறுவனர் தண்டபாணி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மருத்துவ முகாம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுவையின் உதயம் அறக்கட்டளையின் நிறுவனர் தண்டபாணி பிறந்தநாளை முன்னிட்டு மருத்துவ முகாம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி லாஸ்பேட்டையில் உள்ள சாய்பாபா ஆலயத்தில் பக்தர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. தொடர்ந்து நிலா முதியோர் காப்பகத்தில் அனைத்து முதியோர்களுக்கும் இனிப்புகளுடன் புடவை மற்றும் துண்டு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொன்னியம்மன் கோவில் அருகில் உள்ள சக்தி கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது.
அதனைத் தொடர்ந்து சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. தொடர்ந்து மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட அனைத்து துப்புரவு பணியாளர்களுக்கும் நலத்திட்ட உதவிகளாக புடவை மற்றும் துண்டு வழங்கப்பட்டது. இதில் பிவெல் மருத்துவமனை, அகர்வால் கண் மருத்துவமனை, பிரைம் பல் மருத்துவமனை ஆகிய மருத்துவமனை மூலமாக சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், கண் மருத்துவம், பல் மருத்துவம் மற்றும் பொது மருத்துவம் பார்க்கப்பட்டது. மருத்துவ முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களை பரிசோதித்துக் கொண்டு பயனடைந்தனர். தொடர்ந்து தட்டாஞ்சாவடி தொகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தொழிலதிபர் தண்டபாணி அவர்களை அவர்களது நிறுவனத்தை சார்ந்த ஊழியர்கள் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து பிறந்தநாள் விழாவில் அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை புதுவையின் உதயம் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் பாலமுருகன், ராஜசேகர், சிவபாலன், வெங்கடேசன், சதீஷ், கந்தன் ஆகியோர் இணைந்து வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். சாய்ராம் சிபிஎஸ்இ பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு சிபிஎஸ்இ பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களை பாராட்டி பள்ளி முதல்வர் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். சென்னை சாய்ராம் கல்வி குழுமத்தின் ஒரு அங்கமான புதுவையில் இயங்கி வரும் சாய்ராம் சிபிஎஸ்இ பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு சிபிஎஸ்இ பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்தனர். இதில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களை பாராட்டி பள்ளி முதல்வர் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியானது பள்ளி குழுமத்தின் தாளாளர் முனைவர் சாய் பிரகாஷ் லியோ முத்து வழிகாட்டுதலின்படி பள்ளி முதல்வர் முனைவர் சுதா மேற்பார்வையில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் பனிரெண்டாம் வகுப்பு சிபிஎஸ்இ பொதுத் தேர்வில் முதலிடம் பிடித்த சூரியகிரண், இரண்டாம் இடம் ஹேம நித்திலா, மூன்றாம் இடம் லோகிதா ஆகியோர் பிடித்தனர். பத்தாம் வகுப்பு சிபிஎஸ்இ பொதுத் தேர்வில் முதலிடம் அக்ஷயா, இரண்டாம் இடம் ஸ்ரீமதி, மூன்றாம் இடம் தக்ஷினி ஆதித்யா ஆகியோரும் பிடித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வர்த்தக சபையில் நடைபெற்ற கண் மருத்துவ முகாம் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அரசு விழாவில் வார்த்தை மோதலில் ஈடுபட்ட மல்லாடி கிருஷ்ணாராவ், கொல்லப்பள்ளி அசோக் ஏனாமில் பரபரப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.